ஸோ அம்பேத்கர் அவர்களுடைய இது நமக்கு அப்பப்போ மன கல்வி கொடு, அந்த அவன் வந்து முன்னேறிடுவான் அப்படின்ற அந்த நான் கூட இப்போ கூட யாராவது உதவிக்கு வந்தால் நான் மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து கல்விக்கான உதவியாக ஃபஸ்ட்டு அவங்க வேறு ஏதாவது வந்தாலும் நான் உனக்கு வந்து கல்விக்கு தர்றேன், நீ கல்வியை வச்சு நீ முன்னேறிடலாம். அதாவது மீன் கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது என்பது அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜென்ரேஷனும் இதாகும். ஸோ நம்ம சின்ன வயசுலேயே அம்பேத்கரிசம் இதெல்லாம் படித்தது, இதெல்லாம் பார்த்ததுனால சரி நான் எனக்கு அந்த இது வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் கேட்டதில்லை. என்னுடைய பசங்களும் நம்ம இப்போ இப்படி இருக்கிறோம், என்னுடைய பசங்களும் இப்போ வந்து அப்பா எனக்கு அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடு, எனக்கு அந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வாகனம் வாங்கி கொடு, இந்த அதை கேட்டதே கிடையாது.
கேட்டதில்ல. ஓ! ஆ.
என்ன வாகனம் இருக்கோ அதில் போவானுங்க.
ஓ! ஆ.
மெட்ரோவில் போனால் மெட்ரோவில் போவானுங்க, பஸ்ஸில் போனால் பஸ்ஸில் போவானுங்க, அல்லது எங்கள் ஓன் வண்டியில் போவான்.
ம்.
அதனால் அந்த மாதிரி தான் நாங்கள்.
ஆ.
10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.